மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போர்த்தவன் போலவும் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்துக் கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இவர்களை அவள் பெற்ற போது ஈசாக்கு 60 வயதாயிருந்தான்.
சரி, அது இருக்கட்டும். இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. இதை விட்டுருவோம். ஏதோ ஒரு நபிக்காக வேண்டி, ஒரு நபி, ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி, ஏதோ ஒரு முன்னறிவிப்புக்காக வேண்டி இப்படி ஏதோ ஒரு அதிசயமா நடந்திருக்குன்னு வேணா சொல்லிட்டு போறோம். சரி, அது நடந்திருக்குன்னு. விபச்சாரத்துல உள்ள ஒரு பொம்பளைக்கு இது மாதிரி நடந்திருக்கு, அது நமாஸ். இதாவது ஒரு நபி, ஒரு முன்னறிவிப்பு, அதை சரி விட்டுருவோம். நான் ஏற்கனவே சொன்னேனா இல்லையா, மாமனாரு கூட போய் ஒரு பொம்பளை, அந்த கதை இருக்கா இல்லையா, அந்த பொம்பளைக்கு ரெண்டு பிள்ளை பிறகு தாமார், இயேசுடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய அந்த பொம்பளை. அது பாருங்க, அவளுக்கு பிரசவ காலம் வந்த போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன. அவள் பிரசவிக்கும் போது ஒரு பிள்ளை கையை வெளியே நீட்டியது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி இது முதலாவது வெளிப்பட்டது என்றார். அது தன் கையை திரும்ப உள்ளே வாங்கி கொண்ட போது அதன் சகோதரன் வெளிப்பட்டான். அப்பொழுது அவள், நீ மீறியதென்ன என்று சொன்னால். ஆதியாகமம் 38:27 30 வரைக்கும். இப்ப நீங்க பாருங்க, வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குங்க. நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். முதல்ல ஒரு கை வெளியே வருதுங்க. கை வெளியே வந்தா ஒரு மருத்துவர் என்னங்க செய்வா? ஒரு மருத்துவர் என்ன செய்வா? கை வெளியே வந்தா பதறுவா. ஏன்? தலைதான் முதல்ல வெளியே வரணும். இவனு கேட்கறதுக்கு சும்மா இருக்கலாம். ஒரு மருத்துவத்துக்கு கை வெளியே வந்துச்சுன்னா இது சுகப்பிரசவம் இல்ல, ஆள் க்ளோஸ் ஆயிரும். அந்த காலத்தை அறுத்து கொடுத்து எடுத்துருவான். அந்த காலத்திலே முறை பிரகாரம் தலை முத வரணும். அப்பதான் அந்த குழந்தை ஒழுங்கா டெலிவரி ஆகும். ஒரு கை இப்படி வெளியே வந்துச்சுன்னா எக்கு தப்பா சிக்கிக்கிறோம், குழந்தை வெளியே வராது. இந்த மாதிரியான கட்டத்துல இவன் சிவப்பு நூலை எடுத்து கட்டலாம் வருது. மருத்துவ கையை நீட்டின உடனே ஒரு சிவப்பு நூலை எடுத்து இது முதலில் வெளிப்பட்டது. இது என்ன கணக்கு எடுக்கிற சென்சார் எடுக்கிற நேரமா? இது சென்சஸ் எடுக்கிற நேரமா? மூளை குழந்தை பிறக்குமா பிறக்காதாண்டு ஆபத்தான நேரத்துல உட்கார்ந்துகிட்டு சிவப்பு நூலை கட்டி இது முதலில் வெளிப்பட்டதுன்னு. அது உள்ள இழுத்துக்கிட்டான் கையை. கையை இழுத்த உடனே அடுத்தாப்புல இருந்துச்சு குழந்தை, அது திடீர்னு வெளியே ஓடியாந்துச்சா முந்திக்கிட்டு. இன்னொன்னு நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை கற்பார வாசல் வரைக்கும் வந்து அடைச்சிருச்சு, இன்னொரு குழந்தை பின்னாடிதான் இருக்கு. கையை விட்டு வெளியே எடுத்துட்டா கூட வந்துட முடியுமா? இந்த கற்ப அறைங்கிறது சமூக மைதானமான்னு கேட்கிறேன்.
அல்லது ராஜமஹாலை கல்யாண மண்டபமா? என்ன இது விளையாட்டா இருக்குது? இது கையை எடுத்தோம்னா அது வந்து குதிச்சிருச்சான். ஆக நம்ப முடியாத சமாச்சாரம் இதெல்லாம். இதுவே வேதம்னு சொல்லி இதை போய் படிச்சுக்கிட்டு இதெல்லாம் படிச்சா இருக்கிற மூளை அவுட்டா போயிடும். இதெல்லாம் நம்பி நம்பி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சா இந்த 15 நாள் நான் பட்ட பாடு, 15 நாள் தான் இதுக்கு ஒதுக்கினேன் முழுமையா. 15 நாளைக்கு நான் பட்ட பாடு என்கிட்ட இருந்த மண்டையெல்லாம் காஞ்சி போச்சு, மூளையெல்லாம். இது படிச்சு படிச்சே காஞ்சி போச்சுங்க. இது வேதம், இதை உட்கார்ந்து படிக்க வேண்டி இருந்துச்சு. என்ன செய்யற தலை இருக்காது. சரி, அதுக்கப்புறம் இன்னும் கேளுங்க, வேதத்தை கேளுங்க. ஏசா எப்படி அவர் தான் ஏசா, யாக்கோபுடைய அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் தம்பி ஏசா இருக்கார்ல, ஏசா என்பவன் யாக்கோபுக்கு தனது புத்திர பாக்கியத்தை அப்பத்துக்கும் பருப்பு குழம்புக்கும் விற்று விட்டான். ஏசாங்கிற ஆளுக்கு புத்திர பாக்கியம் ஒண்ணு இருந்துட்டான். அத அப்பத்துக்கும் பருப்புக்காக வேண்டி யாக்கோபுக்கு வித்துட்டானோ. அது ஏன்னா புத்திர பாக்கியங்கிறது விற்கிற பொருளா? அதை எப்படி விற்க முடியும் புத்திர பாக்கியத்தை கொண்டு போய்? அல்லது அதுக்கு வேற ஒரு மாதிரியான அர்த்தமா? புத்திர பாக்கியத்தை விற்கிறதுங்கிறதுக்கு வேற ஒரு மாதிரியான அர்த்தம். அப்படிதான் கொடுக்கணும். வேற என்ன செய்யறது? அப்படித்தான் கொடுக்கணுமே தவிர இது கடவுள் வேதமா? புத்திர பாக்கியத்தை கொண்டு கொஞ்சம் பருப்பு கொடு, நான் என் புத்திர பாக்கியத்தை தந்துடுறேன். பிள்ளை பெற பாக்கியங்கிறது என்னன்னு விளங்கணும். போட்டு பைத்தியம் விளையாடுறது உனக்கு இருக்கிற மாதிரி. இன்னும் கேளுங்க, அப்படி வருதுங்க. கடவுள் பேரால ஏமாத்தமா ஆத்திரம் வருதுன்னா ஐயா மேல எனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஐயா அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார் நான் சொல்றேன். அதன் மீது சிரிக்க சொல்லல, ஐயா ஒத்துக்கிட்டாங்க பல விஷயங்கள் எனக்கு இப்பதான் தெரியுது. ஐயா அவர்களுக்கு சின்ன வயசுல எப்படியோ இதுல பக்தி ஊட்டப்பட்டதுனாலையும் தான் ஒரு கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் கிறிஸ்துவங்கிற ஒரு சிந்தனை வந்துட்ட காரணத்தினாலையும் இது பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம்னு சொல்லி சொல்ல காரணத்தினாலையும் சைக்காலஜிக்கலாக ஒரு பக்தி அவருக்கு வந்துருச்சு. அவரே படிச்சு பார்க்கிறது. எதை படிப்பாங்க பொதுவாங்க? தேவையானதான் படிப்பாங்க. தேவையான விஷயங்கள் ஐயா எடுத்து எடுத்து பார்த்துருக்காரு, அவ்வளவுதான். இதையெல்லாம் பார்த்தா அவருடைய சிந்தனைக்கு இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. அவருடைய பார்வர்டான அந்த சிந்தனைக்கு மத்தியில என்னடா இப்படிலாம் இருக்குது அப்படி நினைச்சுக்கிட்டு அவங்க பார்க்கறது இல்ல, இதையெல்லாம் தேடுறதும் இல்ல. அவங்க 24 30 10 12 24 இப்படி சொல்லி கொடுப்பாங்க. அதுகளை மட்டும் படிக்கிறது, முக்கியமான சங்கீதங்கள் மாதிரி உள்ள சில போதனைகளை படிக்கிறது. ஐயா அவர்களே நியாயமான உணர்வோடு படிச்சு பார்த்தா நாம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் வருவாங்க. பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சிலுவையில் அறைஞ்சாச்சு, அரைஞ்சி மூத்தாவும் போயாச்சு. நம்ம நம்பிக்கை இல்லை, பைபிள் பிரகாரம் மூத்தாவும் போயாச்சு. மூத்தா போன பிறகு, செத்து போன பிறகு ஒரு மனுஷன் தேர்ந்து ரத்தம் வருமாங்க? யாராவது அதை பத்தி தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? செத்த பிறகு ஒரு ஆள் இருந்து ரத்தம் வருமா? குத்துனா அறுத்தா வரும் யாரும் சொல்றீங்களா? யாரும் சொல்ல மாட்டீங்க. வராது, உறைஞ்சிரும். உடனே ரத்தம் உறைஞ்சிரும். ரத்தத்தினுடைய தன்மை அது. அது இறைவன் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். ரத்தம் மட்டும் உறையலைன்னா சின்ன காயம் ஏற்பட்டா கூட மனுஷன் செத்து போயிருவான். ரத்தத்தை கடவுள் உறைய வச்சது எதுக்கு? ஒரு காயம் பட்டுச்சு உடனே அது காஞ்சி உறைஞ்சாதான் மறுபடியும் ரத்தம் வெளியாகாம இருக்கும். இந்த உறையுதல்ங்கிற தன்மையை கடவுள் கொடுக்கலன்னு சொன்னா ஒரு பிளேடு அறுத்தாலே மனுஷன் செத்து போயிடுவான். பிளேடு அறுத்துன்னு வந்துகிட்டே இருக்கும், சர் முடிஞ்சு போச்சு, ஆள் போயிடுவான். அப்ப உடனே கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்ப காஞ்சி கிஞ்சி மறுபடியும் வராம அடைச்சிரும். அது ரத்தத்துக்குண்டே உள்ள பெரிய கடவுளுடைய பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரத்தத்துக்கு கொடுத்திருக்கிற அந்த தன்மை இருக்கும் போது வாங்க படிக்கிறேன். அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து, இயேசுனா சிலுவையில் அறைஞ்சு கிடக்கிறார், அவரிடத்துல வந்து அவர் மரித்திருக்கிறதை கண்டு, அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை. ஆகிலும் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விழாவிலே குத்தினான். உடனே உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. தண்ணீர் வேண்டாம் புறப்படலாம், ஏதோ வயிற்றுல தண்ணீர் குடிச்சிருப்பாரு புறப்படலாம். ரத்தம் புறப்பட்டுச்சுன்னா எப்படியா ரத்தம் உடனே பீறிட்டு வரும்? அதுவும் சாதாரண மூத்தா போனாலே வராதுங்க. சிலுவையில் அறையப்பட்ட போது ரத்தம்லாம் வடிஞ்சு போயிருக்கும். முதல்ல இருக்கணும் உள்ள ரத்தம். சிலுவையில் அறையப்பட்ட உடனேயே சாதாரணமா ஒருத்தனை சும்மா மூத்தா போய் தூக்குல தொங்கிட்ட பிறகு கூட உள்ள உள்ள ரத்தம் உறைஞ்சிடும். இவற்ற உள்ள ஸ்டாக்கு கூட கிடையாது. ஏன் இங்க அடிச்சான், இங்க அடிச்சான், இங்க அடிச்சான், இங்க அடிச்சான், அவ்வளவு அடிஞ்சு போச்சு. வந்து பாக்குறான் பணமா கிடக்காரு. அப்ப விழாவுல குத்துனா ரத்தம் வந்து புறப்பட்டுச்சான். அது உடனே வந்துட்டான். லேசா கசிஞ்சுன்னு கூட சொல்லல, உடனே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. விட்டு அவன் மாட்டு வாயில் நினைச்சனா எழுதியிருக்கான், வேற ஒண்ணும் கிடையாது. என்ன மாதிரி அவனுக்கு படுதோ அவன் மாட்டுக்கு அவன் எவனோ எழுதி வச்சுட்டு போயிட்டான். அதை பிடிச்சி வேதம் கேளுங்க. கடுகு மரம் நேற்று சொல்லிட்டேன், நேத்த நான் சொல்லிட்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடுகு மரத்தை சொன்னாரா இல்லையா? நேத்து நான் சொன்னதை சேர்த்துக்கிறேங்க, விரிவா நான் சொல்றேன், டைம் இல்லாம போயிருந்து. கடுகு மரத்தை பத்தி சொன்னார். அது மாதிரி சாம்சோன்னு ஒரு ஆளு பெரிய தீர்க்கதரிசிங்க. அந்த ஆள் என்ன செஞ்சாரு? கழுதையுடைய ஒரு சின்ன தாடை எலும்பு எடுத்தாரு. கழுதையுடைய தாடை எலும்பு எவ்வளவு வருஷா இருக்கும்? அதுல பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். எடுத்து அதனாலே 1000 பேரை கொண்டு போட்டாங்க. தாடை எலும்பு எடுத்து. நியாயாதிபதிகள் 15:15 சொல்லுது. இது வந்து நான் முழுசா வாச்சா ரொம்ப இருக்குங்க, சுருக்கமா விஷயத்தை மட்டும் சொல்றேன், நடுவர் பாத்துக்கிறோம். அதாவது ரெண்டு விதமான ஆட்டுக்குட்டிகள் இருக்குங்க. அந்த ஒரு பட்டையை ஒருத்தன் எடுத்துக்கிறான், பட்டைய, மரப்பட்டைய. அந்த பட்டைய கொஞ்சம் கொஞ்சமா சீவி, கொஞ்சம் சீவாம வச்சா என்ன இருக்கும்? வெள்ளையும் கருப்புமா இருக்கும். இந்த ஆடுகள் வந்து ஆண் ஆடு பெண் ஆடு சேரும் போது இந்த பட்டையை கொண்டே காட்டுவானா. இந்த பட்டையை பார்த்துக்கிட்டே அவைகள் உடலுறவு கொண்டா அதுல பிறக்கிற குட்டி இந்த மாதிரி புள்ளி புள்ளியா போட்டதான் பிறக்குமா.
வெள்ளை புள்ளி இல்லாத குட்டி வேணும்னு நினைச்சா என்ன செய்வானா, இந்த பட்டையை ஒளிச்சு வச்சுக்கிடுவானா. அப்ப ரெண்டு ஆடு சேர்ந்துச்சுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யுமா, ஒரே கலரா பிறக்குமா, இல்லாட்டி பிளாக் அண்ட் ஒயிட்ல பிறக்குமா. அப்ப பிளாக் அண்ட் ஒயிட்ல பிறக்கிறதா இருந்தா என்ன செய்யணும், அந்த பட்டையை கொண்டு போய் காட்டணுமா. இப்படி ஒரு பெரிய ரொம்ப அதாவது ஆதியாகமம் 30ல 32ல இருந்து 42 வரைக்கும் 10 அதிகாரத்துல முழுமையா படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த சம்பவம் சொல்லப்படுது. இன்னும் இப்படி எல்லாம் நம்பவே இயலாத விஷயம் இருக்குது. இது போக இன்னொரு தகுதி என்ன தெரியுமா, முரண்பாடு இருக்கக்கூடாது. வேதம் சொன்னா என்ன செய்யக்கூடாது, முரண்பாடு இருக்கக்கூடாது. அந்த நல்லவர்கள் நபிமார்களை பத்தி தவறான முறையில எல்லாம் விமர்சிக்கவும் கூடாது. ஆனா இந்த வேதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கத்துல ஒருத்தன் நல்லவன்னு சொல்லுது, நீதிமான்னு சொல்லுது, இன்னொரு பக்கத்துல அவனுடைய கதையை கேட்டா உலகத்திலே மகா கேடு கட்டவன்னு தெரியுது. அதை பார்த்தா இந்த மாதிரி எல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடிய பல வசனங்களை வரிசையாக நான் சொல்லுகிறேன். அவர் வாசி காட்டுவார். படிங்க. ஆதியாகமம் 19:1 1-27.
அந்த
சரிங்க, நான் எடுத்துறேன். 19:1 21 வரைக்கும்.